வாங்க, எங்க கூட வெளியில போகலாம். மூன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. சூப்பராக இருக்குல்ல? அப்படி பெறை தெரியுது, ரொம்ப அழகா இருக்கு. சூப்பராக இருக்கு. வாங்க வெளியில போகலாம். வெளியில போகலாம் வாங்க வாங்க வாங்க.
கதவை சாத்திட்டீங்கல்ல?
சாத்திட்டேன். எது தெரியுதா? நான் எப்படி எடுத்துட்டேன்?
கீழே கீழே உள்ள கதவு.
சாத்திட்டேன் இல்லை சரண். அப்படியே நைட்டு போனால் அப்படியே சொர்க்கமாட்ட தெரியுங்க. நைட்டு எப்படி பவுடர் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டேன்னா ரொம்ப வெள்ளையாக தெரியுது. பல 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 பலன்னு தெரியுறேன்.
ஏசி போட்டிருக்கு ஜன்னல்ல வச்சு.
கொஞ்ச நேரம் ஏசி போட்டிருந்தானே. ஆமாடா. 2-3 மாசங்களுக்கு அப்புறமாக மறுபடியும் ஷாப்பிங் போயிரும். எதுக்கு போறோம்னா மீன் வாங்க போறோம். மீன் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்துட்டு அப்படியே வர்றதுக்காக தான், மூடு மாறுறதுக்காக தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு காஃபி ஷாப்ஸ். இங்க வெறும் லைட்ஸ் தாங்க. நான் தூரத்துல இருந்து காட்டுறேன், அப்படியே பாருங்களேன் எப்படி இருக்கு. லைட்டால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது பாத்தீங்களா? எவ்வளவு அழகா இருக்குல்ல? லைட்ஸ் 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 தான். தென் நைட் டைம் இப்படி ஒரு ரைடு வந்துட்டு வாக்கிங் போயிட்டு ஒரு ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு போனோம்னா ஹாப்பியா இருக்குங்க. பாருங்க, இங்க வெயில் அடிக்கிறதுக்கு ஐஸ்கிரீம், மூணு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றோம். வண்டி வந்துருக்கு பாருங்க, ஐஸ்கிரீம் ஷாப் வந்துருக்கு. Portable ice cream வாங்க, கலர் கலரா இருக்கும். இதான் ஐஸ்கிரீம் விற்கிற வண்டி. இங்க ஒரு வேன் மாதிரி வந்துருக்கு பாருங்க. ஐஸ்கிரீம் கூட ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். ரோட்ல வித்தா கூட அது ரொம்ப குவாலிட்டியா இருக்குங்க, டேஸ்டியா இருக்கு. விருப்பமா
ஃபர்ஸ்ட் மேட்ச் அர்ஜென்டினா ஜெயிச்சது பிறகு அர்ஜென்டினா தான் வேர்ல்ட் கப் வாங்கினாங்க.
230ல இருக்கிற விருப்பமா இங்க? ஏன் பாபா 30ல இங்க இருந்து மேட்ச் பார்க்கக்குள்ள யோகமே உனக்கு இருக்குமா?
33.
33?